நம்ம கட்சி துரோகம் செய்துவிட்டு குவார்டருக்கு 10 ரூபாய் வாங்குற மனுஷன் யாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. 10 ரூபாய் குவார்டருக்கு, இந்த குவார்டர்னால தான் கொஞ்சம் ஆடுதுங்க கொஞ்ச நேரம். இந்த 10 ரூபாய்னால தான் கொஞ்சம் ஆட்டம் என்னால் நடக்கும். பார்த்தீங்களா? எந்த நாம கூட்டத்தில் போன ஒரு ஆட்டம் ஆடுறாங்கன்னாக்கா அந்த 10 ரூபாய்னால தான் நடக்கும். 10 ரூபாய் கொடுத்து போட்டு எக்ஸ்ட்ராவா வந்து ஆடுவாங்க முன்னால் விட்டு, தடுக்க முடியாது நம்மளால. அந்த 10 ரூபாய் வாங்குறவன் யாரு? கரூர்ல இருக்கிற ஒரு அமைச்சர். இன்னைக்கு என்ன செஞ்சாரு? முப்பெரு விழா நடத்துறேன், உலகமே பாராட்டுன்னாரு. ஏன்யா முப்பெரு விழா நடத்தியா முடிஞ்சது? மருமகமான மழையா கொட்டிட்டான் கரூர்ல, எல்லாம் ஓடியே போயிட்டாங்க. என்ன சொல்றேன்னா, நம்ம நேரம் பாரு, நேற்று நடந்திருந்தா நடத்திருக்க முடியாது. நாம நடத்துற மழை பெய்யல இன்னும் வருண பகவான் காப்பாத்துறாரு. எடப்பாடி பழனிசாமி போற இடத்துக்கெல்லாம் பாருங்க, எங்கட மழை பெய்யுதா? போன பின்னால மழை பெய்யும். போன பின்னால அவர் வந்ததுக்கு ஒரு கடவுளை வாழ்த்த மழை பெய்ய வைக்கிறாரு. ஏன்னா விவசாய குடும்பத்தின் மகன், விவசாயத்துக்காக பாடுபடுபவர், ஒரு ஏழை குடிமகன் வந்தவர், ஒரு முதலமைச்சராக வந்து இருந்தவர், மேலும் வர வேண்டுவதற்காக அங்க வந்து போன பிறகுதான் மழை பெய்யுது. முதல் நாள் பார்த்தா மழை பெய்யும். அட நாளை கூட்டம் நடக்குமா நடக்காதுன்னு எல்லாமே கட்சிக்காரன் யோசனையா இருப்பான். ஆனா வரும்போது அன்னைக்கு மழையே கொஞ்சம் நிற்கும். இது அண்ணா திமுகக்கு எந்த தொந்தரவும் கடவுள் தொந்தரவு கொடுக்கறது இல்ல. திமுகக்கு 10 ரூபாய் கமிஷன் வாங்கினவன் கட்சியை விட்டு காட்டி கொடுத்துட்டு போயிட்டு கோடிக்கணக்கான பணத்தை வீடு வீடா போய் பணத்தை கொடுத்து எல்லா பஸ்ஸுகாரிலும் கொடுத்த கூட்டின்னு வந்து பெரிய மாநாடு நடத்தணும்னு சொன்ன போனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிவியில பாத்தீங்கன்னா மழையா பெய்யுது, எல்லாம் ஓடுறாங்க. இதுதான் ஏன் இந்த இன்னைக்கு திமுக நிலைமை பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து மக்களுடைய எழுச்சி எழுந்திருக்கிறது. உங்களை பார்த்தால் இந்த எழுச்சியை பார்த்து இந்த நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவிற்கு திமுகவுக்கு நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. நீ லண்டனுக்கு தான் போகணும் அடுத்தது. இப்போ போயிட்டு வந்த ஜெர்மன் லண்டனுக்கு அடுத்த போருக்கின்ற நிலைமை இந்த அண்ணா திமுகவினுடைய கோட்டையாக தமிழகம் விளங்கி உன்னை எல்லாம் வாக்களித்து உன்னை ஓட ஓட விரட்டுகின்ற காலம் நெருங்கி விட்டது.